உங்க ஊழல் ஆட்சியை தூக்கி எறியறதுக்கு மக்கள் தயாரா இருக்காங்க தேர்தல் அரசியல் பொது வாழ்க்கையில் வந்த எல்லோரின் மீதும் உடல் குற்றச்சாட்டுகள் இருப்பது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று இயற்கை இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது உடல் குற்றச்சாட்டுகள் இருப்பது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று இயற்கை என்னடா பேச்சு நீங்க இவர் நெய்வேலியில் ஒரு படப்பிடிப்பில் இருக்கின்ற பொழுது போய் இவரை கார்ல அழைச்சிட்டு வந்தாங்க தெரியுமா அது என்ன வழக்கு நீயே சொல்லு வருமான வரி ஏய்ப்பு வழக்கு தான் இதுக்குடியா தெரியல சரி அதுக்கு என்ன போ அதன் பிறகு தான் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார் அது தெரியறா நீ ஒரு கான்ஸ்பிரசி தியரி கட்டறீங்க இல்ல என்னன்னா பா என்னன்னா சொல்றான் பாருங்க கம்பி கட்டற கதையெல்லாம் எழுத்து போடுறாங்க ஆமா கான்ஸ்பிரசி தெரியல இல்ல ஃபேக்ட் நீ கட்சி ஆரம்பிக்கிறது தெரியும்னு சொல்றீங்க ஆமா டேய் இவன் சரியான பைத்தியம் இல்ல சரியாகாத பைத்தியம்டா நான் இன்னும் ஒருபடி மேல போய் கான்ஸ்பிரசி தியரி கூட இல்ல ஃபேக்ட்னு கூட சொல்றேனே ஆஹா

திமுக மேல திமுக நம்பிக்கை கிடையாது எங்களுக்கு இந்த கூட்டணி பத்தாது இன்னும் பதினஞ்சு பேர் கூட கூட்டிக்குவோம் எங்களுக்கு ஆட்சிதான் முக்கியம் ஆனா சும்மா நாங்க திராவிட மாடல் ஆட்சி அப்படி சொல்லிக்குவோம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க வெளிப்படையா இல்ல என்ன தப்பு இருக்கு ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் இதெல்லாம் தமிழ் பெயராங்க யாராவது இப்படி பெயர் வைப்பாங்களா ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா எல்லாம் வடமொழி பெயர்களை சூட்டிக் கொண்டவர்கள் வடமொழியிலே மயங்கி கிடந்தவர்கள் தம்பி என்ன கத்துது பிஸ்கட் தீந்து போச்சு சார் பேர் என்ன திருமாவளவன் விசிகே லீடர் திரு அம்மாவுலவன் இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா திரு அம்மாவுலவன் சாருக்கு பேர் எங்க இருந்து வந்துச்சு அந்த கரிகாலன் ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா அவருக்கு இன்னொரு பேர் தான் திருமாவளவன் அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே அதான் துப்பீட்டில போக வேண்டியதானே கோவிலின் கருவறைக்குள்ளே இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டதெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்கள் சோழ மன்னர்கள் சேர மன்னர்கள் பல்லவ மன்னர்கள் ஆண்ட காலத்தில் தான் சரி சோழ அரசு சொல்லிட்டீங்க சேரரசர்கள் சொல்லிட்டீங்க பாண்டிய அரசரை சொல்லிட்டீங்க இந்த விஜயநகர பேரரசு அது கூட வந்து அந்த பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்லி இந்த விஜயநகரத்தையே கடந்து போயிட்டீங்களே காரணம் என்ன பாசம் ஒட்டுதோ என்ன நீ ஒன்னுங்குனா தமிழ்னா இப்ப சொல்லுப்பா நீ இப்ப இப்படி வந்துடும் இப்ப நிறைய பேர் திரும்ப திம்மவாளன் நீ தமிழரா என்ற ஒரு பெரும் கேள்வி இன்றைக்கு தமிழ் சமூகத்தின் முன்னால் எழுந்திருக்கிறது. திமுக கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அசைன்மென்ட்ல விசிகாவினுடைய அசைன்மென்ட் தான் ரொம்ப பெருசு. ஆனா சீட் ரெண்டு தான் கொடுப்பாங்க. 얘 என்னடா இழுச்சோيا பார்க்கே. பட் அசைன்மெண்ட் மட்டும் பெருசு பெருஸ்பெசா கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் ஏதாவது கொடுப்பாங்களாங்கறதெல்லாம் நமக்கு தெரியாது. ச்சே இன்னை கொடுத்தாலும் வாங்கிப்பா. எதுக்கேல் கேக்க மாட்டாங்கற. இலக்கே இருந்தா. பேர் எழுச்சி தமிழன். ஆனா இங்க தமிழ்நாட்டு அரசர்கள் எல்லாம் அடிமைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் விஜயநகர பேரரசு அரசாங்கத்தை பற்றியும் அரச பத்தியும் அங்க இருக்கக்கூடிய மன்னர்களை பத்தியும் பேச மாட்டேங்க இப்ப நடக்கக்கூடிய மறைமுக மன்னராட்சி பற்றியும் பேச மாட்டேகாரு ராஜராஜ சோழனுக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது அவர்கள் படிச்சிருக்க மாட்டார் போல ராஜேந்திர சோழனுக்கும் இன்னொரு பெயர் இருக்கிறது அப்படிங்கறதையும் அவர் படிச்சிருக்க மாட்டார் போலா முண்டகடா இப்ப திராவிடத்தை வளர்ப்பதற்காக தமிழ் மன்னர்களை கையில் எடுத்து அவங்கள அவமான அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அதனால வரக்கூடிய அந்த அற்ப பணத்துக்காகவா தொகுதிக்காகவா பதவிக்காகவா அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியல இந்த ஈன பொழப்புக்கு பேசாம இங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம் இல்ல ஒட்டுமொத்த மன்னர்களையும் சொல்லியிருக்கார் அவர் ஒரு மன்னர் இரண்டு மன்னர் கிடையாது சோழர்களை சொல்லியிருக்காரு பாண்டியர்களை சொல்லியிருக்காரு சேரர்களை சொல்லியிருக்காரு ஆனா விஜயநகரத்தை மட்டும் சொல்லல அது ஏன் அப்படிங்கறதும் தெரியல என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியம் நினைச்சிட்டியா

இந்த வீடியோペடியரendal சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, ஏதாமும் தேடறீங்க என்றால், கமெண்ட்ல போடுவோம். அப்புறம் பர காமலே போட்டு அந்த வீடியோ புரோデューசர்னு நினைக்கிறேன். சோ ப்ளீஸ் இருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ஹார்ட் அல்லது விடுங்க பாப்போம். எனக்கு நீங்க ஒரு குத்து குத்து குறைஞ்சா போயிருவீங்க சரி பாசக்கரப்ப ஒரே ஒரு குத்த குத்துவிட்டு விட்டு போவோம் போதுமலா போடா